எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து 29 Thursday எடுத்த வீடியோ தான். இது வந்து நாங்கள் சேலமில் இருக்க பரவச உலகம் தீம் பார்க் போனப்போ அப்போ எடுத்த வீடியோ தான். இந்த வாட்டர் ரைட் போடும் போதெல்லாம் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. மேலேருந்து தள்ளி விட்டதும் அப்படியே அந்த எண்டு முடியும் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு இந்த வாட்டர் கேம்ஸ்லாம். நெக்ஸ்ட்டு வந்து நிறையா கேம்ஸ் இருந்துச்சு. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கிற பிளேசஸ் தான். அங்கே எல்லாமே ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். இது வந்து ஒரு லாங் ஸ்விம்மிங் பூல் தான். அதில் போயிட்டு அப்படியே வளைஞ்சு வர மாதிரி. ஆனால் இது ஒருத்தர் வந்து தள்ளிக்கிட்டே வரணும், இல்லைன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே இடிச்சுக்கிட்டே வந்து சேர்ந்துட்டோம் லாஸ்ட் முடியும். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அது சொல்லும் போது கூட அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, மறுபடியும் போக மாட்டோமான்னு. ஆனால் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக போனால் கூட ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். இது வந்து எங்கள் ஸ்கூலில் கூட்டிகிட்டு போனாங்க. நான் ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன் ப்ரைமரியில். அது கூட்டிட்டு போனப்போ எடுத்தது எல்லாமே. ஃபேமிலியாக குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். செம்மையாக இருந்துச்சு. நாங்களே போகும்போது, நானும் இது ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. பெரியவங்களுக்கு வந்து 750 சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து அவங்க ஹைட்டை பொறுத்து சார்ஜ் பண்ணுறாங்க. 600 அது மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு அப்படியே அந்த சைட் போனோம். ஆனால் நிறைய வாட்டர் கேம்ஸ் இருந்துச்சு. அதை வந்து 10 o'clock open பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து 4 மணிக்கு வந்து வாட்டர் கேம்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நார்மல் அந்த ட்ரை கேம்ஸ் எல்லாமே 4 மணிக்கு மேலே தான் போனோம். ஆனால் அவ்வளோவோ எதுவுமே போக முடியல. சின்ன சின்ன கேம்ஸ் மட்டும் போயிருந்தோம். இது மாதிரி இதில் வந்து இதுக்கு ஆப்ரேட் பண்ணவே, ஏன்னா குழந்தைங்க உட்கார்றாங்கன்னு கொஞ்சம் ஸ்லோவாக தான் அதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையுமே நிறையா ஸ்கூல்ஸ் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, நிறையா வந்திருந்தாங்க. இது வந்து அந்த சைடு வந்து நாங்கள் தான் இந்த சைடு பெரியவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சைடு வந்து ஸ்கூல் பிள்ளைங்க தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணாங்க. எல்லா கேம்ஸுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. எனக்குமே ஒரு கேம் போகும்போதெல்லாம் செம்மையா, இதை முடிச்சுட்டு பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்துட்டு அப்படியே நடந்து போயிட்டுருப்பேன். ஆனால் வாட்டர் கேம்ஸ் வந்து விளையாடும் போது வீடியோஸோ ஃபோட்டோஸோ நிறைய எடுக்க முடியல, எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் ஃபேமிலியாக போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். இந்த கேம்லாம் முடிச்சுட்டு ஆனால் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மறுபடியும் போனால் நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு ஃபேமிலியோட. ஆனால் ஒர்த்து தான். இது ஸ்பீடாலாம் ரொம்ப ஸ்பீடாலாம் இல்லை, ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும்போது, ஆனால் மேலேருந்து அப்படி கொஞ்சம் சர்ருன்னு வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் செமையாக இருந்துச்சு. எல்லாருமே சேர்ந்து போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபுட்டு வந்து அங்கேயே வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து ஸ்கூலில் போகிறது வந்து அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்டு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதே நாம் போனோங்கன்னா இப்போ ஃபேமிலியோடு போகிறோங்கன்னா நாமளே அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான்வெஜ் எல்லாமே, நான்வெஜ் கூட சாப்பிட்டுக்கலாம், எல்லாமே இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இது முடிச்சுட்டு வரும்போது அப்படியே தலைலாம் அப்படியே சுற்றிக்கிட்டு ஒரு மாதிரி மயக்கத்துலேயே நடந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து எந்த ஒரு கேம்ஸுமே போகல. ஆனால் வாட்டர் கேம்ஸ் எல்லாமே செமையாக இருந்துச்சு.
இது வந்து மேலே போயிட்டு கொஞ்சம் சர்ருன்னு வந்து அந்த தண்ணியில் அடிக்கும்ல, அந்த கேம் தான். இதுவுமே கொஞ்சம் குழந்தைங்க இருக்கனால கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக தான் ஆப்ரேட் பண்ணாங்க. இவங்க தான் எங்கள் டீச்சர்ஸ் எல்லாமே. எல்லாம் நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தோம் சின்ன பிள்ளைங்களாட்டம். எல்லாமே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. மறக்கவே முடியாத மெமரிஸ் தான் இது எல்லாமே. ஃபோட்டோஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் ஒரு எப்பயுமே மெமரியிலே இருக்கும். இதுவும் டிஸ்கோ நல்லா இருந்துச்சு. நல்லா மேலேருந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அதில் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாம் செம்ம என்ஜாய்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஒரு மறக்கவே முடியாத தருணங்கள் சொல்லுவோம்ல, அது மாதிரி செம்மையாக இருந்துச்சு. இன்னொரு டைம் சான்ஸ் இருந்தால் ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். சும்மா விளையாட்டுக்கு எடுத்தது தான், அந்த அளவுக்கு இருக்காது. உள்ளே வந்து ஃபோன் கொஞ்சம் வந்து அந்த இதில் பண்ணினாலுமே கொஞ்சம் ஈரம் பட்டுறது, எல்லாமே ஈரமாயிருது. அதனால் கொஞ்சம் ஃபோன் தான் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீடியோஸ் வந்து கொஞ்சம் வெளியிலேருந்து எடுக்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்கும். உள்ளே வந்து அந்த தண்ணிக்குள்ளே நம்ம நிறைய எடுக்க முடியல. அதனால் நிறையா வீடியோஸ் வந்து எடுக்கவே முடியாமல் போயிடுச்சு. நிறைய இன்க்ளூட் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் வந்து டேரெக்டாக போனீங்கன்னா நிறைய என்ஜாய் பண்ணலாம். என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே எங்கே எடுத்து சின்ன சின்ன ஃபோட்டோஸ் தான். கம்மியாக தான் எடுத்திருப்போம், அவ்வளோ எதுவுமே இருக்காது. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.